ஹாய் அண்ணா.
ஆ வாங்க வாங்க வாங்க. आ जाओ भाई, आ जाओ भाई।
इफ्तार पार्टी।
आ जाओ भाई, भाई मुंह देखो भाई। ஆ வாங்க பாய், அலி பாய். ஆ பிச்சை வந்தனே, வாங்க வாங்க வாங்க. வா வா, ஏய், ஆ வாடா. ஆ வாங்க வாங்க. ஏய் வா, ஏய் इधर देखो ना டேய். ஹாய் ஹாய். வாங்க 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 வாங்க. ஆ आ जाओ भाई, आ जाओ भाई। ஆ வாங்க வாங்க வாங்க. ஆ आ जाओ आ जाओ आ जाओ। भाई, ड्राइवर भाई, इधर देखो भाई। ஏய் आ जाओ आ जाओ आ जाओ। சூப்பர் பாய். வாங்க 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 வாங்க. இங்கே பாருங்க, பார்த்துக்கிட்டே இருங்க. आओ भाई, आओ भाई, इधर देखो, इधर देखो। हाँ ए आराम से आराम से आ जाओ भाई, क्या यार, आराम से आराम से आ जाओ பாய். எப்பா இங்கே பாருங்க. ஆ ஹாய். எப்பா பொறுமையாக வாங்கப்பா, பொறுமையாக வாங்கப்பா. யூடியூப்ல எங்க? ஆ வாங்க வாங்க. இங்கே பாரு. ஆ பாய், क्या यार. இங்கே பாருப்பா. என்ன போசுண்ணே, பார்க்கணும் பார்த்துக்குங்க. சூப்பர் भाई, इधर देखना यार। ए इधर देखो यार। <laughs> अच्छा। वाओ सुपर। कोई भी बात करो यार, कोई बात नहीं कर रहे।
बात तो करे, तुम पूछो, हम बात करेगा।
हाँ, बात करेगा, क्या बात करेगा?
What is your name?
मैं पुगलेंदी। ஆ சூப்பர்.
வண்டி எவ்வளோ போய்?
எல்லாம் கையை காட்டுங்க, ஏதாவது ஒரு பேசுங்க. ஒண்ணுமே பேச மாட்டேங்கிறீங்க.
வாங்க வாங்க.
ஆ வரோம் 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 வரோம். இருப்பா. ஆ வாப்பா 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 வாப்பா, உட்காருப்பா உட்காருப்பா. ஆ ஆ, வா, ஓ ஓ. ஓகே.
Welcome to Punjab.
आओ भाई, आओ भाई। हाय बोल, हाय बोलना यार। स्माइल। फर्स्ट मैं आना है। अभी ये वाला ऑन कर दो।
हाँ ना, कपड़ा इस्त्री करते हैं बस।
ஹலோ, இங்கே ஹாய்.
राम जी।
राम राम।
राम राम जी।
ए, इधर देखो भाई, इधर देखो भाई।
राम जी।
हाँ, राम राम। हाँ, ओके ओके। आ जाओ, आ जाओ, आ जाओ भाई, आराम से आ जाओ। வாங்க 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 வாங்க। आ जाओ भाई, आ जाओ, आ जाओ, आ जाओ, आ जाओ। சூப்பர். சொல்லுப்பா. ஹாய். Hi hi. இப்போ ஹாய். अच्छा ड्राइवर भाई, अच्छा कैसे? हाँ, रास्ता में जा रहे हम लोग। हाँ, तमिल में बोल रहे हैं ना? अच्छा। சூப்பர். எல்லாரும் கிளம்பி போயிட்டே இருக்கோம் வழிநடுக்க. எப்படின்னு கேட்குறீங்களா? இங்கே பாருங்க, ஒரு பஸ்ஸே போகுது. ஃபுல்லாக இருக்குதா? இங்கே பாருங்க, பயங்கரமாக இருக்கு. எல்லாரும் பயங்கரமாக போயிட்டுருக்கோம். எதுக்கா? இஃப்தார் பார்ட்டி. செம்மையாக என்ஜாய் பண்ணி போயிட்டுருக்கோம் எல்லாரும். எப்பா இங்கே பாருங்கப்பா. கொஞ்சம் எல்லாம் ஒட்டி உட்காருங்க, ஒட்டி உட்காருங்க. எப்பா ஒட்டி உட்காருப்பா. ஹலோ. எல்லா மினிட்டும் இங்கே ஓடிட்டு தான் இருக்குது. எல்லா மினிட்டும் ஓடிட்டு தான் இருக்குது. ஏய், அடே அப்பா, சூப்பரு. நாங்கள் வந்திருக்கிறது ஆர்ஏகே ஹோட்டலு. இதில் தான் வந்து இஃப்தார் பார்ட்டி வந்து நடக்க போகுது. அது முழுசாக அது ராசல் கைமா இந்த ஹோட்டல் தான். Sweet.
Spoon on table.
Veg biryani.
Kashmiri veg pulao.
Veg.
Veg. Veg.
आलू, मटर,
दाल मखनी,
दाल पालक,
दाल पालक
इधर।
ये क्या?
वो लाइव काउंटर से आप ले।
நாங்கள் வந்திருக்கிறது ஆர்ஏகே ஹோட்டலு. இதில் தான் வந்து இஃப்தார் பார்ட்டி வந்து நடக்க போகுது. அது முழுசாக அது ராசல் கைமா இந்த ஹோட்டல் தான். Hi sir, thank you. எப்படி இருக்குது சாப்பாடு? சூப்பராக இருக்குதா? டேஸ்ட் நல்லா இருக்குதா? சூப்பரா? Okay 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 okay. இப்போ எப்படி இருக்குது சாப்பிடலாம்? எங்க? ஆ சொல்லுமா.
ஓகே.
ஆ கேஷா பாய். அச்சா என்னப்பா ஓகேவா? சூப்பர். சும்மா ஹாய் சொல்லுமா. எப்படிம்மா சாப்பாடுலாம் எப்படிம்மா இருக்கு? சூப்பராக இருக்குதா? ஏம்மா உனக்கு எப்படிம்மா இருக்கு? சமையல் ஆ ஹிந்தியா? கேஷாம்மா? அச்சாம்மா அச்சா. हाँ ओके ओके मुश्किल नहीं। कैसे भाई खाना? हाँ ठीक है ஓகே. சொல்லுங்க ஓகேவா? ஆமாம் இன்னும் யாரும். Okay ji, super. Thank you. Okay हाँ हाथ ऊपर करना भाई, <laughs> नहीं तो कैसे मालूम है आप लोग। சூப்பர். பார்ட்டியோட கடைசி எல்லாரும் உட்காந்துருக்குது. கடைசி ரூம் இது, சைடு ரூம். नंदी आ जाएगा। हाँ अच्छा पानी पी रहे ये यार, ले ले यार, नहीं पिएगा, अच्छा नहीं है ना। இங்கே பாருங்க, கையவாது ஆ காட்டுங்க. இப்போதான் சாப்பிடவே போகிறீங்களா? ஓகே.
लाल वाला पानी पकड़ो ना।
ஆ ஏய் நெய்.
अरे ये है जूस है उल्टा।
ஆ பியோ யார்.
ம். சூப்பர்யா. ஆ ஆ, சாப்பிடுங்க சாப்பிடுங்க, அப்போ தானே தெரியும். சாப்பிட்றீங்களா இல்லை சும்மா நினச்சி நடிக்கிறீங்களான்னு தெரியாதுல்ல. வீடியோ தான், வீடியோ தான், வீடியோ தான், எல்லாம் வீடியோ தான். என்ன சாப்பிட்றீங்க? தெரியாத விஷயத்தையே எப்படி ருசிச்சு சாப்பிட்றீங்களே, அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை ஜி. மூஞ்ச காட்டினா தான் ஜி தெரியும். செம்மையாக வந்துருக்கீங்க. நல்லா காட்டுங்க, இப்படி காட்டாதீங்க, இப்படி காட்டணும்.
எப்படி காட்டணும்? தலைகீழ தெரியாதா?
ஐயோ, இப்படியா? ஓகே.
அது இதில் இருக்குல்ல ஃப்ரண்ட்டில் அந்த.
ஆ okay okay okay, nice, <laughs> super.
Hi करो।
I like you.
I like you बोलो, I love you बोलो।
I like you போலோ.
बोलो बोलो बोलो।
I like you polo.
बोलो बोलो, I love you.
I like you. <laughs> Hi, how are you? Super sweet. இது ஒரு வகையான ஸ்வீட்டு, செம்மையா. எப்பா இங்கே பாருங்கப்பா. ஆ கொஞ்சம் எல்லாம் ஒட்டி உட்காருங்க, ஒட்டி உட்காருங்க எப்பா, ஒட்டி உட்காருப்பா. ஹலோ. ஆ எல்லா மினிட்டும் இங்கே ஓடிட்டு தான் இருக்குது, எல்லா மினிட்டும் ஓடிட்டு தான் இருக்குது. ஏய் ஆ அடே அப்பா சூப்பரு.